Good evening everyone. முன்னாடிலாம் நான் வந்து கண்ணாடி போட்டு ஸ்டேஜ் மேலே உட்காருவேன். இப்போ எல்லாருமே ஸ்டேஜில் கண்ணாடி போட்டு உட்காந்துருக்காங்க, நான் கண்ணாடி பார்த்துக்கிறேன். அண்ட் அவங்க சொன்ன மாதிரி காக்கி சட்டை வந்து எங்கள் வீட்லேயே நான் நிறைய வச்சிருக்கணும். அவ்வளோ போலீஸாக நடிச்சிருக்கேன். Friends of police, railway police, retired police, தாடி வச்ச போலீஸ், அப்புறம் suspended police, Tamil Nadu police, Kerala police, Andhra police, அந்த மாதிரி எல்லா போலீஸ் ரோலும் பண்ணிட்டேன். எல்லா ஊர்லேயும் போலீஸ்காரங்க எனக்கு ரொம்ப ஃப்ரெண்ட்ஸு. ராத்திரி வேலையில நான் கார் ஓட்டிட்டு போகும்போது கூட என்னை யாரும் நிறுத்தி கேட்கறதில்ல. அந்த அளவுக்கு பயங்கர க்ளோஸ் எல்லா போலீஸும். போலீஸ் நிறுத்தினவங்களுக்குலாம் தெரியும் அந்த சந்தோஷம். And good evening, thank you very much for being here. And எப்போவுமே you always been very supportive, because நானும் ப்ரெஸ்ஸில் ஒர்க் பண்ணியிருக்கேன். அண்ட் அப்போதுலேருந்து பார்த்தவங்க நிறைய பேர் இங்கே இருக்கிறாங்க. I'm very happy to see them and I'm sure that you will take this film ahead and hope all are doing well. ஏதோ ரெட் அலர்ட்லாம் சொன்னாங்க. இங்கே வந்திருக்கவங்களை பார்த்தவங்களாம் எப்படி எனக்கு தெரியுது, நீங்களாம் வந்தால் தான் ரெட் அலர்ட்டு, அதெல்லாம் ஒரு அலர்ட்டே கிடையாது அப்படின்றது. And thank you very much for being here. And வந்ததுலேருந்து நான் பார்க்குறேன் எல்லாரும் ஒரு இமோஷனல் ஃபீலிங்லேயே இருக்கிறாங்க. என்னாலே முடியல. நானும் சொல்லியிருக்கேன், எங்கள் அம்மாவை நான் தான் சிங்கிள் மதர் அப்படி வளர்ந்து வந்தேன். ஆனால் இந்த இவ்வளோ எமோஷன் இந்த ஒரு ஏரியால இருக்கு அப்படின்னா அந்த படத்துக்குள்ள எவ்வளோ இமோஷன் போயிருக்கும். டைரக்டர் சார், நான் ஒன்று உங்களுக்கு சொல்றேன். இந்த சினிமா இருக்கு இல்லையா, அது வந்து எப்படிப்பட்டதுன்னா, உட்காருங்க சார், அது வந்து அவருக்கு சினிமா மேல காதல், ஆசை, அன்பு, அதுக்காக யார் உழைச்சாலும் அதை கைவிடவே விடாது சார். அது எப்பவுமே எனக்கு தெரிய தான். ஸோ நான்லாம் வந்து சினிமால நான் நடிக்கிறதுக்கு அப்படின்னு வராமல் ஒரு ஆக்சுவலி ஆக்சிடென்டா புஷ்கர் காயத்ரி நான் நடிக்க வச்சேன். அதுக்கப்புறம் திரும்பி வேலைக்கு போயிட்டேன். வேலைக்கு போனதுக்கு அப்புறமா என்னை கூப்பிட்டு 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 நடிக்க வச்சு, அதுக்கப்புறம் பெரிய எடுத்து அடுத்தது இம்மிடியட்டா மணிரத்னம் சார் படம் பண்ணேன், விஷால் பரத்வாஜ் படம் பண்ணேன், சார் படம் பண்ணேன். அதுக்கப்புறம் ஒரு 3 மாசம் வீட்டில் உட்கார வச்சுட்டு, ஏன்னா நான் உன்னை கூப்பிட்டு வா நடிக்க வான்னு கூப்பிடுறேன், டெய்லி 5 லட்சம் பேர் ட்ரெயின்ல ஏறி வரான் இங்க நடிக்கிறதுக்கு, உனக்கு சான்ஸ் கொடுத்தா நீ திமிரா பிஹேவ் பண்றியா அப்படின்னு எனக்கு புரிய வச்சுச்சு. அதுக்கப்புறம் விடுறதே இல்லையே. காசு கொடுக்குறான், காசு கொடுக்கல, பெரிய படம் சின்ன படம் எந்த படமும் கிடையாது, வீட்லயே இருக்கிறது இல்லை, யாரு கூப்பிட்டாலும் போயிடுது. Cinema is such a beautiful space.
It will take you places. And இன்னொன்று என்னன்னா, சினிமாவில் இருக்கிறவங்க, இந்த கலையில இருக்கிறவங்க எல்லாரையும் நான் வந்து பார்க்கும்போது what I feel is they're very emotional people. எல்லாருக்குமே ஒரு இமோஷன் இருக்கும். அவங்க தான் ரொம்ப கிரியேட்டிவா இருப்பாங்க அப்படின்றது is what I believe in. So இந்த படம் நீங்க பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, எடுக்கும் போதெல்லாம் வந்து டிரைவர் சொல்றாரு, அண்ணன் ஜான் விஜய் அண்ணன் வந்தாரு, அங்க நின்னாரு, தம்பி ஒரு கேமராமேன் சொல்றாரு, அண்ணன் வாங்க ரோல் பண்ணலாம் ready. Because I can see எவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த படத்தை எடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு. அங்க வந்து நம்ம வந்து ஒரு ஆர்டிஸ்ட் ஃபீல், நான் தான் நடிகன், நான் இந்த படம் நடிச்சு பண்ணியிருக்கேன், இந்த மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்துச்சுன்னா the movie will not happen. Kabir sir, தம்பி விமல், விமல் சொல்லவே வேண்டாம், ரொம்ப பாசக்கார பையன், அப்படியே எல்லாரும் கூடயும் ஜெல்லாயிருவாரு. அவருக்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்லாம் கூட வேணாம், ஒரு துண்டு அப்புறம் வந்து கொஞ்சம் அப்படி பட்டை கொடுத்தா அதை கூட கட்டிட்டு அவர் பாட்டு நடிப்பாரு. அவர் யானை வந்தாலும் சரி பூனை வந்தாலும் சரி அதுல சூப்பரா நடிக்கிறாள் வந்து எங்க தம்பி விமல். ஸோ அவர் வந்து is very grounded, is very down to earth. So அவர் பக்கத்துல வந்து ஒரு யானையை வேற ஒரு நிக்க வச்சிருக்காங்க அப்படின்னா தைரியமா நின்றுருக்காரு நினைக்கிறேன். என்ன தம்பி, நான் ஈட்டிலாம் பிடிக்கும் ஸ்ட்ராங்கா. பாரு ஏரியே உட்காந்துருக்காராங்க. அப்புறம் யானையில ஏறி போற நேரம் வந்துச்சு, தம்பிக்காக எல்லாரும் ஒரு ஜோரா கை தட்டிருக்கோம். சினிமாட்டோகிராஃபர் பிரமாதமா கட்டியிருக்கார் படத்துல. கிடைச்ச சின்ன என்னன்னா கிடைச்சிச்சோ லைட் வைக்க முடியாது, உண்மையாவே லைட் வச்சா ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்ஸ், நானே வந்து ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் நடிச்சிருக்கேன், லைட் எதுன்னு சொல்லிடுவேன். அந்த அளவுக்கு அந்த மாதிரி ரெஸ்ட்ரிக்ஷனோட சூப்பரா விஷுவல் கொடுத்திருக்காரு தம்பி. Very good, all the best. அப்புறம் இங்க இருக்கிற எல்லாருமே done a great job. என்னோட பொண்ணா ஒருத்தங்க நடிச்சிருக்காங்க. ஆமா, அவங்களுக்கு உங்களுக்கு நல்ல வாழ்க்கை இருக்குமா, ஏன்னா ஆசீர்வாதம் தம்பி சொல்லிட்டாப்ல, பெரிய ஹீரோயினா வருவீங்க நீங்க. நீங்க ஹீரோயினா வந்ததுக்கு அப்புறமா நான் ஹீரோயின் அப்பாவா நடிக்கிறேன். அப்புறம் நம்ம சிருஷ்டி தாங்கே, அவங்க வந்து எல்லாத்துக்குமே ஒரு ஜோக் வச்சிருப்பாங்க. நான் வந்து ராத்திரி 3:30 மணி இருக்கும் விடிய காலில், என்னை வந்து அந்த ஜீப்ல ஏற சொல்றாரு டைரக்டர். நான் அப்படியே பார்த்துனே நான் அவரை, இல்லைண்ணா நம்ம ஜீப் கீழே நின்று கூட நடிக்கலாண்ணே அப்படின்னாரு. சரி ஏதோ ஆசைப்படுற ஜீப்ல ஏறுறேன்னு சொல்லி கஷ்டப்பட்டு அப்படி ஜீப்ல ஏறினாங்க. தூரத்துல இருந்து என்ன ஜான் விஜய் புட்டாவா அப்படின்னா வயசாயிடுச்சா அப்படின்னு அர்த்தம். என்ன நான் இப்படி சொல்றாங்களே அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் 2 வாட்டி பிராக்டிஸ் பண்ணி ஓடி வந்து ஜீப்ல கால் வச்சு ஏறி நின்ட்டேன். நின்னதுக்கு அப்புறம் யோசிச்சு, வா பரவாயில்லையே, thank you Srushti Dange. இந்த மாதிரி எனக்கு வந்து ஆக்டிங் டிப்ஸ்லாம் நிறைய கொடுத்துருக்காங்க அவங்க. இன்னொன்று அவங்களோட டெடிகேஷன் எனக்கு என்ன ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா, அவங்க தமிழ்ல பேசுவாங்க. அதான் இந்த தமிழை இப்படி இவ்வளவு அழகா பேச முடியுமா அப்பதான் அவங்களுக்கே தெரியும். அப்படின்னு நம்மளை வந்து கோர்த்து கோர்வையா நம்மளே வந்து ஃபார்முலேட் பண்ணி, ஓ இதுதான் சொல்ல வராங்க அப்படின்னு நம்மளே தெரிஞ்சுக்கணும். என்ன அதுல ஒரு பியூட்டிஃபுல்லான விஷயம்னா, அந்த efforts it takes to learn the language. So I think we need to appreciate that. அவங்க வந்து யோசிக்கவே யோசிக்காம பேசணும், அடிச்சு தள்ளுவாங்க. நம்ம அப்படியே பேசி சில டைம்ல மரியாதையே இருக்காது, ஆனா அவங்க மரியாதையா பேசுறவங்க நினைச்சுக்குவாங்க. சேருக்கெல்லாம் மரியாதை கொடுப்பாங்க, சேர் சார் இருக்காரு ஜான் உட்காரு அப்படின்னு. அந்த அளவுக்கு ரொம்ப அண்ட் ஆல்சோ அவங்கள வந்து நம்ம வந்து ரொம்ப பப்ளி கேர்லா அப்படி வெஸ்டர்ன் லுக்கோட பார்த்துருக்கோம். இந்த படத்துல உண்மையாகவே அந்த காஸ்டியூம் மாத்தின உடனே அந்த கேரக்டர் அவ்வளவு பியூட்டிஃபுல்லா பண்ணியிருக்காங்க. அவங்க அருவாள் பிடிக்கிற ஸ்டைலே வித்தியாசமா இருந்துச்சு. அவங்க இதுக்கு முன்னாடி அருவாள் பிடிச்சிருக்காங்களான்னு தெரியல, but she did a wonderful job. And பெஸ்டா வந்து டைரக்டர் வேற அப்படி அப்பப்போ வந்து ஃபீலிங் வந்துடும், கேர்லி ஹேர்லாம் பண்ணுவாங்க. அப்போ வந்து இந்த ட்ரைபல் வேர்ல்ட்ல யாருங்க கேர்லி ஹேர் புதுசா டைக்கணுமா வச்சிருக்கிறது அப்படின்னு டைரக்டர் கேட்டு அதை நேராக அதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லி, and she did a beautiful job. அதுக்கப்புறம் மேடம் மஹிமா, நான் அவங்க மஹிமான்னு நான் பேர் சொல்லி கூப்பிடவே இல்லை. அவங்க பார்த்தேன், ஏன்னா அவங்க வந்து அந்த ட்ரைபல் லுக்ல இருப்பாங்க. அவங்க ஒரு தமிழ் பேசியிருக்காங்க. இதை பாக்குறதுக்காக நீங்க படம் பார்க்கணும். அவங்களே பேசிருக்காங்க. நீங்க ஆக்சுவலா நான் டேரக்டர் சொன்னேன், அவங்களே டப் பண்ண சொல்லுங்க, அவங்க அவ்வளவு சிறப்பா பேசுறாங்க அப்படின்னு சொல்லி. ஸோ லாட் ஆஃப் வெரைட்டி எல்லாமே சேர்ந்து ஒரு பியூட்டிஃபுல்லான மசாலா. தயவுசெய்து தியேட்டர்ல போய் பாருங்க. ஏன்னா யானையை சின்ன டிவியில பார்த்தா சைஸ் பத்தாது, வெளியில மாதிரி தும்பிக்கையெல்லாம் வெளியில போயிடும். பெரிய ஸ்கிரீன்ல பாத்தீங்கன்னா யானை, விமல், ஜான் விஜய், கபீர் சார் எல்லாரும் இருப்பாங்க. And thank you very much for giving me this opportunity. ஆனா அக்கா, நான் போயிட்டேன் போயிட்டேன் போயிட்டேன். முடிஞ்சது.